சம்பவம் நம்பர் 1, எல்லாரும் கிச்சனில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்வதி திவாகர் ரெண்டு பேருமே பக்கம் பக்கம் உட்காந்துட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணே இதுக்கப்புறம் சண்டேலாம் வேணாண்ணே, சும்மா ஃபன்னாக ஜாலியாக டாஸ்க் வந்து பண்ணலாம்னே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு எப்ஜே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அண்ணே வாட்டர் மெலன் என்ன பார்த்துக்கங்கண்ணே, இந்த மைக்கை கழட்டி அடிக்கிறது, சைனை பிடிங்கி விசாட்டுறது, இந்த மாதிரிலாம் வேலைலாம் வச்சுக்காதீங்க, எல்லாத்தையும் ஃபன்னாக பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எப்ஜே வந்து சொல்கிறாப்புல. திவாகருக்கு ஒரு மாதிரி சுர்ருன்னு ஏறிடுச்சு. ஏப்பா எப்ஜே, என்னெல்லாம் அரசனா போட்டதுக்கு அப்புறம் உன் மூஞ்செல்லாம் செத்து போச்சுல, உன் வயிறெல்லாம் எரிஞ்சிச்சுல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க நம்மளுடைய வாட்டர் மெலனு. ஸோ உடனே பார்வதி, அண்ணே ஒவ்வொருத்தர்கிட்டையும் பழகி பார்த்தா தானே தெரியுது, நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் நீ ரொம்ப அழகாக பழகின அப்படிங்கிற மாதிரி நம்ம வாட்டர் மெலன் சார் என்ன சொல்கிறான்னா, பாரு உன்னை பற்றி தெரியாதா பாரு, ஒருத்தரை பகச்சிக்கிட்டா 9 பேரும் சேர்ந்து வருவாங்க அப்படின்றதுனால அந்த ஒரு ஆளை கூட பகச்சிக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்பப்போ மாற்றி மாற்றி விளையாடுற ஆள் தானே நீ அப்படிங்கிற மாதிரி திவாகர் வந்து சொல்கிறாரு. அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, அண்ணே நானும் என் கேமை விளையாட வேணாம் அண்ணே அப்படின்னு சொல்லும்போது, வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் வரும்போது கூட இந்த 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த பாயிண்ட் கூட நான் தான் சொன்னேன், ஆனால் அந்த பாயிண்ட்டை நீ வாங்கி அடிச்சிட்ட, கேட்டால் எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன், நான் தான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவேன். ஐபிஆர் அப்படிங்கிறதையும் நான் தான் சொன்னேன், குவாலிட்டி செக்கிங் அப்படிங்கிறதையும் நான் தான் சொன்னேன், போனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொன்னதும் நான் தான் சொன்னேன், ஸோ எல்லாத்தையுமே நான் தான் சொன்னேன், ஆனால் நீ அதை உபயோகப்படுத்திக்கிட்டு எல்லாத்துக்கும் நீ பேர் வாங்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி திவாகர் சொல்கிறாரு. அதுக்கு நம்ம பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணா என்னுடைய ஆட்டத்தையும் நான் ஆடணும் இல்லைண்ணே, நீ சொல்லியிருந்தாக்கா அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தவே இல்லை, சூழ்நிலை வந்துச்சுண்ணே, சரி இப்போ என்னண்ணே நீ எப்பயுமே உன்னை வந்து ஏதாவது ஒன்று சொன்னாக்கா அதை நீ ஏற்றுக்கவே மாட்டே, சரி விடுண்ணே, நீ தானே சூப்பராக கேம் விளையாடுற, நீ தானே டைட்டில் வின் பண்ணுவேன், போதுமாண்ணே, நீ தானே பெஸ்ட்டு, நீ தானே சூப்பரு, நீ தானே பக்கா அப்படிங்கிற மாதிரி பார்வதி அவர்கள் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் திவாகர் ஆமாம்மா நீயும் தான் பெஸ்ட்டு, நீ தான் சூப்பரு, நீ தான் பண்ணுற, நீ தான் பண்ணுற அப்படின்னு சொல்லி மாறி மாறி கலாய்ச்சிக்கிற மாதிரி பயங்கர சீரியஸாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு ட்விஸ்ட்டை வந்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல, பார்வதி வர்சஸ் திவாகர் அப்படின்னு சொல்லி. நேத்திலேருந்தே மனுஷன் ஒரு மாதிரி காண்டில் தான் சுற்றிட்டு இருக்காரு பார்வதி மேலே. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு ராஜாங்கம் டாஸ்கில் நம்ம அரோரா சிங்க்லர் அவர்கள் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க கனியோட உதவியினால. ஸோ அதுக்கு அவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் கழட்டி விசாட்டிட்டு முடியாதுன்னு சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டிருப்பாப்புல. ஸோ அது ஒரு காரணமாகவே வச்சுக்கிட்டு பார்வதி நம்மளை டார்கெட் பண்ணுறாங்க, அதனால பார்வதியை நம்மளும் டார்கெட் பண்ணுவோம் அப்படின்றதுனால நம்ம திவாகர் அவர்கள் பார்வதியை டார்கெட் பண்ணிகிட்டே வந்து இருந்துட்டு இருக்காரு. இது எங்கே போய் முடியும் அப்படின்றது சுத்தமாக தெரியல. அதான் டாஸ்க் லெட்டர் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தா இன்ஸ்ட்ரக்ஷன் லெட்டர் வந்து வருது. சொல்லப்போனால் தர்பீசு சாம்ராஜ்யத்திலேருந்து 2 டாஸ்க் வந்து 2 நாட்களாக வெற்றி பெற்றதுனால அவங்க லீடிங்கில் இருக்காங்க. ஸோ அதனால 2 வைரக்கற்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் டீம் 2 வைரக்கற்களை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அரசவை தொடங்க ஆரம்பிக்குது. இந்த பக்கம் நம்ம தர்பீஸ் அவர்கள் பயங்கரமான ஒரு பில்டப்பில் பார்வதிக்கு சரியான ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கானா வினோத் அதுக்கேற்ற மாதிரி கவுண்டராக கொடுத்து எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு இருந்தாரு. குறிப்பா நம்ம தர்பீஸு நான் சிரிச்சு சிரிச்சு வெறுப்பேத்துறேன்டா அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கும்போது, சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவை சிரிப்பு, மற்றவன் அழிவில் இருக்கும்போது சிரிப்பவன் மிருக ஜாதி அப்படின்னு சொல்லி பயங்கரமான பாட்டு மூலியமாகவே கலாச்சிருப்பாப்புல வினோத் அவர்கள். இந்த மாதிரி கலாயும் கேலியுமா போயிட்டு இருக்க இந்த அரசாங்கத்தில் திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனை வருது. ஆக்சுவலாக இந்த ஸ்கிரிப்டை நேற்றுக்கே பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்காவது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லி குறிப்பாக தர்பூசணி கிட்ட கெஞ்சி கூத்தாடி காலெல்லாம் விழுந்து பர்மிஷன் வாங்கி, அண்ணே இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த ஸ்கிரிப்டை பண்ணிக்கிறோன்னே, தயவு செய்து அமைதியாயிருனே அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அது என்ன ஸ்கிரிப்ட் அப்படின்னா, நம்மளுடைய அரோரா சிங்க்லர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் வந்து இவர் மேலே வைக்கிறாங்க. ஏய் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி என்னை திட்டிட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தர்பூசணி அவர்கள் பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய ராஜமாதாவாகிய திவ்யா கணேஷ் மீது கையை வச்சிருக்காப்புல. அதுவும் குறிப்பாக அவங்க எனக்கு சின்ன வீடு மாதிரி அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருப்பாரு. ஸோ அதனால் கண்டன ஆர்ப்பாட்டம் எல்லாம் அவங்க உள்நாட்டுக்குள்ளேயே நடந்து அதுக்கப்புறம் தர்பீஸுக்கு ஒரு தண்டனை கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அரோரா கேட்க, அதுக்கு கொடுக்க முடியாது, அப்படியே நான் கொடுத்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகணும். ஏன் அப்படின்னா அவங்க மற்றவங்க முன்னாடி உங்களை ஏய் அப்படின்னு சொன்னது தப்புன்னா நீங்கள் அவரை சொன்னதும் தப்பு தான். ஸோ அதனால் ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை என்னால் ஜெயிலுக்கெல்லாம் போக முடியாது, நான் வேணா அடுத்த நாட்டுக்கே போயிடுறேன், தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரோரா சிங்க்லர் அவர்கள் பக்கத்து நாடாகிய கானா நாட்டுக்கு போகிறாங்க. கூடவே எப்ஜேவும் போகிறாங்க. ஏங்க உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர் தர்பீஸ் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அதுவும் குறிப்பாக ராஜமாதாவை கையை பிடிச்சி இழுக்கிறாரு. கேட்டாக்கா அது என்ன சின்ன வீடு மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு அபத்தமாக வந்து தெரியலையா? பெண்ணாட்சி பெண்ணாட்சி என்று சொல்கிறீர்களே, பெண்களுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குதே, அதை நீங்கள் எதுவும் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி எப்ஜே அவர்கள் கேட்குறாங்க. அப்படியா நீங்கள் கேட்டீங்க அமைச்சர், அப்போ நீங்கள் வாயை மூடிக்கொண்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டேப்பை அவருக்கு ஒட்டடிக்கிறாங்க. ஸோ இதுதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லி கானா ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் ஒட்டுமொத்த பேரும் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா திவாகர் அவ்வளோ வெறுப்பேற்றிருப்பாப்புல, குறிப்பாக வாந்தி வர்ற மாதிரி சிரித்து சிரித்து வெறுப்பேற்றுற மாதிரி சில விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. சரி எப்பா இவன் தான் இப்படி வெறுப்பேற்றுறான், கொஞ்ச நேரத்துக்கு இந்த டேப்பை போட்டிருக்கீங்களே மன நிம்மதியாக இருப்போண்டா அப்படின்ற மாதிரி கானா வினோத்து கலாச்சி தள்ளிட்டாப்புல. அதுக்கப்புறம் ஒரு சில கலை நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. குறிப்பாக ஆக்டிங்கு, கொஞ்சம் சாங்ஸு, கொஞ்சம் காமெடி அப்படின்னு சொல்லி சிறப்பாக அமைஞ்சது இந்த ராஜாங்கம் டாஸ்க்கு. இதில் சாண்ட்ரா அவர்களும் பக்கத்து நாட்டை சேர்ந்த பிரஜன் அவர்கள் மீது காதல் கொண்டிருந்தாங்க. ஸோ அதனால் இதுதான்டா ஷாக் அப்படின்னு சொல்லி அரோரா கூடவும் எஃப்ஜே கூடவும் சாண்ட்ரா அவர்களும் சேர்ந்து பக்கத்து நாட்டுக்கு போயிட்டாங்க. பிறகு தர்பீஸ் நாட்டில் ஒரே ஒரு 6 பேர் தான் வந்திருக்காங்க. இந்த 6 பேரை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் பிக் பாஸ் அவர்கள் வாங்க வாங்க உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்க போகிறோம், 2 நாட்டுக்கு போட்டி வரப்போகுது, வாங்க வாங்க கோட்டைகளை கட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தரமான டாஸ்க்கை கொடுத்தாங்க. கோட்டையை கட்டுறது தான் இவங்களுடைய டாஸ்க்கு. அதில் 4 பேர் பங்கு பெறலாம். 2 பேர் வந்து கோட்டையை கட்டணும், 2 பேர் எதிரிகள் தாக்கக்கூடிய குண்டுகளை வந்து தடுக்கணும், அதாவது கோட்டையை அழகாக கட்டி முடிக்கணும். ஸோ அந்த விதத்தில் எத்தனை கற்களை வச்சு கட்டுறாங்களோ அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு ரவுண்டுக்கும் எத்தனை கற்கள் வச்சு கட்டியிருக்காங்களோ அவர்களுக்கு அந்த பாயிண்ட்டை வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு கல்லுக்கு ஒவ்வொரு பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விதத்தில் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்பீஸ் டீம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
தர்பீஸ் டீம் ஒரு பாயிண்ட் கூட இல்லாமல் 0வில் வந்து நிற்கிறாங்க. அடுத்ததாக கானா வினோத்துடைய சாம்ராஜ்யத்தில் ஆட்டத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. 3 பாயிண்ட்டும் எடுக்கிறாங்க. அடுத்ததாக ரெண்டாவது ரவுண்டு வந்து நடைபெறுது. அதில் தர்பீஸ் டீம் சூப்பராக செயல்படுறாங்க. ஆனால் என்னன்னா நம்ம கானா வினோத் சாம்ராஜ்யத்திலிருந்து கம்ருதீன் அவர்களும் அமித் அவர்களும் கானா வினோத் அவர்களும் குண்டுகள் எரியக்கூடிய வேலையை தான் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதில் என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, ஒரு பெரிய சர்க்கிள் வந்து போட்டிருப்பாங்க. அந்த சர்க்கிளுக்கு வெளியே இருந்து தான் பந்துகளை வீசணும், அதாவது குண்டுகளை வீசணும். நம்ம பார்வதி சொல்லிக்கிட்டே வந்து இருக்காங்க, அந்த ரெட் லைனை கிராஸ் பண்ணாதீங்க, ரெட் லைனை மெரிக்காதீங்க, மெரிச்சு மெரிச்சு நீங்கள் வந்து குண்டுகளை எரிஞ்சிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி எரியக்கூடாது அப்படின்னு சொல்லி அமித்துக்கு சொல்கிறாங்க, இந்த பக்கம் கமருதீனுக்கு சொல்கிறாங்க, வினோத்துக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி குறைஞ்சபட்சம் ஒரு 20 தடவையாவது வந்து சொல்லியிருப்பாங்க. 20 தடவையும் அவங்க கோட்டை மெரிச்சு மெரிச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா குண்டுகளை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் பார்வதி சொன்னதை பக்கம் இருக்கக்கூடிய நேர்மையான விக்ரம் அவர்கள் பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. ஆனால் கனியக்கா இதே தப்பை அந்த டீம் வந்து பண்ணும்பொழுது கூட நம்ம பார்வதி பார்த்து சொல்லியிருப்பாங்க, அக்கா அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கக்கா, அதை தொடக்கூடாதுக்கா அப்படின்னு சொல்லி. அதுக்காக கனியக்கா அதோடைய பனிஷ்மெண்ட்டாக 10 செகண்ட் வந்து வெளியே நின்றுட்டு உள்ளர வந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இது பிரச்சனை பெருசாக வந்து வெடிக்குது. குறிப்பாக பசர் வந்து அடிக்குது. பசரை அடிச்சதுக்கு அப்புறம் கூட இவங்க அந்த கையை வந்து எடுக்காமலே வந்து இருக்காங்க, கோட்டையை பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதை பார்த்த உடனே எதிர் டீம் ஆகிய அமித் அவர்களும் வினோத் அவர்களும் தாக்க ஆரம்பிக்கிறாங்க. விக்ரம் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காரு, அவங்க கையை தொட்டுக்கிட்டே இருக்காங்க, இது கணக்கிலே வராது, அவங்க தோத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. இந்த பக்கம் பார்வதி அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கானா வினோத் அவர்களும் அமித் அவர்களும் குண்டை எரிஞ்சதில் அந்த கோட்டை சுக்குநூறாக உடஞ்சி விழுது. பரபரப்பான சூழல் வந்து உண்டாகுது. ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாகுது. நம்ம பார்வதி விடுறதா வந்து இல்லை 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 நீங்கள் பண்ணதெல்லாம் தப்பு, பசர் அடித்தா என்ன, அவங்க கையில் தானே பிடிச்சிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்ல, ஆனால் பார்வதிக்கே எதிராக சபரநாதன் பேச, இல்லை இல்லை பசர் அடிச்சிருச்சு, இருந்தாலும் அவங்க பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க, ஸோ அதனால் இது ஃபவுல் தான், ஸோ அதனால் இது ஜீரோ தான், அதனால் நம்ம உண்மையை ஒத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சபரநாதன் வந்து பயங்கரமாக டைலாக்கெல்லாம் வந்து பேசியிருப்பாப்புல. ஆனால் பார்வதிக்கு என்ன கோவம் அப்படின்னா, டேய் இது ரெண்டாவது பட்சம்டா, ஆனால் ஃபஸ்ட்டு பட்சமாக அவங்க ரெட் லைனை காலை வச்சு வச்சு அடித்தாங்க, அதை யாருமே நீங்கள் கேட்கவே இல்லையே, ஏன் கேட்கல அப்படிங்கிற மாதிரி பார்வதி குழம்பிட்டே வந்திருக்காங்க. இல்லை இல்லை ரீமேட்ச் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து கேட்குறாங்க. இந்த பக்கம் கனியக்காவும் அதே தான் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் இருக்காருல்ல, சரி ஓகே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது, மறுபடியும் ரீமேட்ச் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் கிட்ட கேட்க, இல்லை இல்லை. இதில் இன்னொரு பக்கம் நம்ம நல்லவன் விக்ரம் இருக்கார்ல, அந்த ஆள் நிஜமாவே மற்றவங்க காலை பார்க்கவே கிடையாது. ரெட் லைனை கிராஸ் பண்ணாங்களா இல்லை ரெட் லைனில் கால் வச்சாங்களா அப்படிங்கிறத பற்றிலாம் கவலையே படாமல் நான் நேர்மையாக தான் பார்த்துட்ருக்கேன், நேர்மையாக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர சப்போர்ட்டிவாக மற்ற கண்டஸ்டண்ட்டுங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது விக்ரம் அவர்களும் இதே மாதிரி பேசுகிறதுனால சரி சி போங்கடா அப்படின்ற மாதிரி பார்வதியும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மொத்த கண்டஸ்டண்ட்டுமே என்ன யோசிச்சாங்க அப்படின்னா பார்வதியோட டீம் வந்து ஜெயிக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி தான் வந்து யோசிச்சாங்க. ஆனால் எதிர்த்து கேள்வியும் கேட்டாங்க, அதுக்கு ஒரு நியாயமும் இருந்தது பார்வதி பக்கம். ஆனால் அது யாருமே வந்து கேட்கல.
ஏன் பார்வதியோட டீம்லேயே இருக்கக்கூடிய சபர்நாதனாக இருக்கட்டும், சுபிக்ஷாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து அக்கா நம்ம மேலேயும் தப்பு இருக்கா, விட்டுருக்கா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் பார்வதி கப்பு சிப்பு கூட ஆகாமல் இருந்தாங்க. ஆனால் பிக் பாஸே இறங்கி வந்து இதுக்கப்புறம் நீங்கள் பேசக்கூடாது, ரீமேட்ச் எல்லாம் வைக்க முடியாது, அதனால் பாயிண்ட்ஸை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் செம பல்ப் ஆயிடுச்சு பார்வதிக்கு. அதுக்கப்புறம் மூணாவது ஆட்டம் தொடர்ந்து நடைபெறுது. அதில் தர்பீஸ் டீம் 3 பாயிண்ட் வந்து எடுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா அவங்களும் 3 பாயிண்ட் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் கானா சாம்ராஜ்யம் தான் இன்னைக்கான டாஸ்கில் வெற்றி பெற்றது. ஆனால் ஏற்கனவே 2 டாஸ்கில் வெற்றி பெற்று 2 வைரங்களை கைப்பற்றியிருந்தாங்க இந்த தர்பீஸ் டீம். ஸோ அதனை தொடர்ந்து உள்ளே போயிட்டு நம்ம கானா வினோத் இருக்கார் இல்லையா, அந்த சாம்ராஜ்யத்தில் எஃப்ஜே, அதுக்கப்புறம் அரோரா, அதுக்கப்புறம் சாண்ட்ரா, இவங்க 3 பேரும் அங்கே போய் சேர்ந்துட்டாங்க இல்லையா. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வச்சாருங்க பாருங்க ஒரு சரியான ட்விஸ்ட்டு. அது என்ன ட்விஸ்ட்டு அப்படின்னா, ஆல்ரெடி தர்பீசு சாம்ராஜ்யத்தில் 2 பாயிண்ட், அதாவது 2 டைமண்ட் வெற்றி பெற்றிருக்கிறதுனால அவர்களுக்கு தான் தலைவர் போட்டியில் பங்கேற்கக்கூடிய ஒரு ஆளுக்கு சான்ஸ் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் சொல்லிட்டாப்ல. உடனே இவங்களும் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 6 பேர் தான் வந்து இருக்காங்க. ஆனால் அவங்களெல்லாம் வேணவே வேணாம் அப்படின்றதுல உறுதியாக இருக்காங்க பார்வதி, திவாகர், கனி எல்லாருமே. ஏன் அப்படின்னா அவங்க நாடு விட்டு நாடு போயிட்டாங்க, தாய் நாட்டுக்கே துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் எஃப்ஜி, அதுக்கு முன்னாடி என்னென்னமோ வாயெல்லாம் பேசிகிட்டு இருந்த எஃப்ஜி அவர்கள் கமுக்கமாக வந்து, ஏன் நாங்கள்லாம் உழைப்பு போடலையா, ஏன் நாங்கள்லாம் வந்து விளையாடவே இல்லையா, எங்களுக்கும் எல்லா உரிமையும் இருக்குது, என்ன நாங்கள் அந்த ரோலை தானே பண்ணோம், அதுக்காக எங்களால் ஒதுக்கி வச்சுருவீங்களா, இல்லை இல்லை எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜி அவர்கள் எதேதோ பேசினாப்புல. ஆனால் பார்வதியும் திவாகரும் ஒத்துக்கவே இல்லை. நீ அங்கே போனவன் போக வேண்டியது தானே, இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் வாய்ப்பு, கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு சொல்லி அவங்க விரட்டி விட்டுட்டே இருந்தாங்க. ஆனால் எஃப்ஜி அப்படி இப்படி பேசி கன்வின்ஸ் பண்ணி அப்புறம் அந்த தலைவர் போட்டிக்கு யார் போகணும் அப்படின்றத டெசிஷன்ஸ்க்கு வந்து கொண்டு வராங்க. ஸோ அந்த விதத்தில் ஓட்டிங்ஸ் வந்து போடுறாங்க. எஃப்ஜேவுக்கு 2 ஓட்டு வந்து விழுது, சுபிக்ஷாவுக்கு 3 ஓட்டு விழுது. அதனால் அடுத்த வார போட்டியில் பங்கு கொள்ளக்கூடிய முதல் ஆளாக சுபிக்ஷா அவர்கள் செலக்ட் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தரமான சம்பவத்தை மறுபடியும் பிக் பாஸ் அவர்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேங்கிங் டாஸ்க். இந்த ரேங்கிங் டாஸ்க் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒரு டாஸ்க். எல்லா சீசன்கள்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன ஒன்று, அவங்கவுங்க பாயிண்டில் நிற்கணும் அப்படின்னா அவங்க பாயிண்ட்டை பேசிட்டு நிற்கணும் அப்படிங்கிறதா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸாக வந்து இருக்கும். பட் இந்த சீசனை பொறுத்தவரையிலும் ரொம்ப டாக்ஸிக்கான சீசன் இல்லையா? ஸோ அதனால் டாக்ஸிக்காகவே போய் தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 3 நடுவர்களை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு வச்சு ஒவ்வொரு பொசிஷனுக்கும் ஒரு ஒரு பாயிண்ட் வந்து வச்சுருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு பொசிஷனாக அவர் அன்பானவர், அறிவானவர், நல்லவர், வல்லவர், நல்ல கேமும் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு ஆள், அப்படிப்பட்ட ஆளை ஃபஸ்ட்டு பிளேஸுக்கு செலக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி 14 பிளேஸுக்கு 14 டிஸ்கிரிப்ஷனை கொடுத்து அந்தந்த ஆட்களை பொருத்தி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிக் பாஸ் அவர்கள் ஒரு தரமான டாஸ்க்கை வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த விதத்தில் அமித் அவர்களும் கனி அவர்களும் அதுக்கப்புறம் விக்ரம் அவர்கள் இவங்க மூவரையும் செலக்ட் பண்ணி இவங்க 3 பேரும் நல்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள்லாம் செலக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே தான் குளறுபடியே நடந்துட்டு இருக்கு. பிக் பாஸ் கொடுத்த டேக்லைன்ஸ் பிரகாரம் ஒவ்வொருத்தரையும் பொசிஷனிங் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் இடத்துல சபரிநாதன், இரண்டாவது இடத்துல சுபிக்ஷா, மூன்றாவது இடத்துல கெமி, நாலாவது இடத்துல சாண்ட்ரா, ஐந்தாவது இடத்துல பிரஜின், ஆறாவது இடத்துல வியானா, ஏழாவது இடத்துல அரோரா, எட்டாவது இடத்துல ரம்யா, ஒன்பதாவது இடத்துல திவ்யா, 10வது இடத்துல கம்ருதீன், 11வது இடத்துல வினோத்து, 12வது இடத்துல எஃப்ஜே, 13வது இடத்துல பார்வதி, 14வது இடத்துல திவாகர். ஸோ இதுக்கு அவங்க சொன்ன ரீசன்ஸ் எல்லாம் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா வேற லெவலில் இருக்கும். குறிப்பாக திவாகர் அவர்களுக்கு அவங்க சொன்ன ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கத்துறீங்க, கண்டபடி பேசுறது, கொஞ்சம் கூட யோசிக்காமல் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அவர்களுக்கு இந்த ரீசன்ஸை சொல்லி 14வது இடத்த வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மனசு சும்மா இருப்பாப்லையா, ஏய் அது எப்படா நீ அப்படி சொல்லலாம், நான் என்ன கண்டபடிக்கு பேசியிருக்கிறேன்னா 10 மணிக்கு மேலே கனியக்கா கூட பயங்கரமாக புரணி பேசுவாங்க, நான் அந்த மாதிரி பேசியிருக்கிறேன்னா யாரையாவது ஒரு சில வார்த்தையாவது நான் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேன்னா, ஆனால் என்ன போய் நீ 14வது இடத்துல வந்து போட்டிருக்கீங்க பார்த்தியா, வச்சுக்கிற இருங்கடா. அதுவும் கனியக்காவெல்லாம் ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு கனியக்கா ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, அவங்களும் நைட்டு 10 மணிக்கு மேலே புரணி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் பாவங்க வச்சு செஞ்சு விட்டாப்புல கனியை. அடுத்ததாக 13வது இடத்துல பார்வதி. பார்வதியை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவங்க பேசுகிறாங்கன்னா தாங்கவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு சொன்ன ரீசன் என்ன தெரியுமா? பார்வதி அதிகமாக பேசுகிறாங்க, தேவையில்லாமல் பேசுகிறாங்க, ஏன் ஒரு விஷயத்தை ஊதி பெருசாக ஆக்குறாங்க, அதனால பார்வதிக்கு 13வது இடத்த கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே அது எப்படி ஊதி பெருசாக்குறது, அது எப்படி அதிகமாக பேசுறது, எனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது தானே நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன், அது எப்படி நீங்கள் இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பீங்க? ஏங்க எனக்கு 13 கொடுத்தது கூட பரவாயில்லைங்க, 7வது இடத்துல அரோராவை நிப்பாட்டிக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி நாக்க புடுங்குற மாதிரி பார்வதி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த விஜய் டிவி எஃப்ஜே அவர்களை காப்பாற்றணும்னு நினைக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இடங்கள்ல அவர் ஓவராக பண்ணியிருப்பாப்புல இன்னைக்கெல்லாம், ஆனால் அந்த இடத்தெல்லாம் காட்டாமல் கட் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க எபிசோடில். கானா வினோத்துக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அதிகமாக பேசுகிறீங்க, ரொம்ப மார்க் பண்ணுறீங்க, ஒரு லிமிட் வரைக்கும் தான் தாங்குறீங்க, அதுக்கப்புறம் படப்படான்னு பேச ஆரம்பிச்சிடுறீங்க, ஸோ அதனால் உங்களுக்கு 11வது பொசிஷனை கொடுத்துருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லும்போது கானா வினோத் சொல்கிறாரு, ஏங்க நானாங்க மார்க் பண்ணுறேன், நான் சும்மா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்கேங்க, ஏங்க நான் என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்கேன், எவ்வளோ பாட்டு பாடியிருக்கேன், சொல்லப்போனால் இந்த சீசனுடைய பெஸ்ட்டு கண்டஸ்டன்ட்டுங்க நாங்கள்லாம், ஆனால் எங்களெல்லாம் தூக்கி கடைசியாக போட்டு வச்சுக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா? ஆனால் ஒன்றுங்க, நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்றதுக்காக நான் நிற்கல, பிக் பாஸ்க்காக நான் நிற்கிறேன் இந்த இடத்துல, அவ்வளோதானே தவிர மற்றபடி ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வினோத்தும் பிடிச்சி வெளுத்து விட்றாப்புல. அடுத்ததாக கமருதீன். கமருதீன் பேசினா பயங்கரமாக பேசுவாரே, ஆனால் ஒன்றுமே புரியாது. கெமிக்கெல்லாம் 3வது இடத்த கொடுத்து வச்சுக்கிறீங்க, அவங்க எப்படி பேசுவாங்க தெரியுமா, எப்படி பண்ணுவாங்க தெரியுமா, எந்த மாதிரிலாம் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு 3வது பிளேஸை கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து 10வது பிளேஸை வந்து கொடுத்து வச்சுக்கிறீங்க. கெமிக்கு 3வது பிளேஸா? அது ஒர்த்தா? நீங்கள் சொல்லு பார்க்கலாம். அவங்க எப்படி பேசுவாங்க?
எப்படி கத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி கமருதீன் போட்டு உட உடன்னு உடைக்கிறாப்புல. அடுத்ததான் திவ்யாக்கா, ஐயோ நம்ம மேலதான்டா தப்பு இருக்கு வெண்ணைங்களா, நான் ஏதோ இவங்களை பயங்கரமாக ஜட்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி உள்ள அனுப்பிச்சா இவங்க என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க திவ்யாக்கா. அடுத்ததான் வியானா, அவங்க சொல்லவே தேவையில்ல, பாயிண்ட் எல்லாம் போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் இந்த ஃபர்ஸ்ட் பொசிஷனுக்கும் யாரும் தகுதி இல்லை, செகண்ட் பொசிஷன் தேர்ட் பொசிஷன் இதுக்கெல்லாம் நான் வந்து சத்தியமாக ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக நாங்களாம் எவ்வளவோ விஷயங்களை வந்து பண்ணியிருக்கோம், சும்மா இருக்காங்க அப்படின்றது ஒரே ஒரு காரணத்துக்காக ஃபஸ்ட்டு பொசிஷன் கொடுக்கறது, செகண்ட் பொசிஷனை கொடுக்கறது, தேர்ட் பொசிஷனை கொடுக்கறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. I am not okay with first position, I am not okay with second position, I am not okay with third position அப்படின்னு சொல்லி வியானா ஒரு பக்கம் தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு பக்கம் தர்பீஸ் வேற பிரஜன் கிட்ட வந்து, சார் நான்லாம் ஒரு வார்த்தை கூட கெட்ட வார்த்தை பேசுனதே இல்லை சார், இந்த கனியக்கா இருக்காங்களே சார், 10 மணிக்கு மேலே எல்லாத்தையும் கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு இஷ்டத்துக்கு வந்து புரடி பேசிட்டு இருக்காங்க சார், அவங்களாம் ஜட்ஜ்மெண்ட்ல வந்து இருக்காங்க சார், எனக்கு வந்து 14வது பொசிஷன் வந்து கொடுக்குறாங்க சார், நாங்கள் பேசினாலையும் தப்பு பேசலனாலையும் தப்பு அப்படின்னா எப்படி சார் அது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாரு நம்மளோட திவாகர். அதுக்கு பிரஜன் சொல்கிறாரு, இருங்க 5வது பிளேஸ் வரைக்கும் வரட்டும், அப்புறம் அந்த 3 பேரையும் மடிச்சு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி இவர் பயங்கரமாக பேசுகிறாப்புல, ஸ்கோர் பண்ணுறாப்புல. இதில் வியானா இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அதை நான் மறந்துட்டேன். அது பயங்கரமான ஹைலைட்டான ஒரு விஷயம். அது எப்படி நான் பேசினேன் அப்படின்னா அதிகமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க, பேசவே இல்லைன்னா கொஞ்சமாக பேசுகிறாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, எப்படி தான் நாங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி வியானா கேட்கும்போது கனியக்கா அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை நீங்கள் பிக் பாஸ் கிட்ட தாங்க கேட்கணும், எங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அதை கண்டிப்பாக நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்கன்றது எனக்கு தெரியும், ஸோ இருந்தாலும் நாங்கள் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா இது ஒரு டாஸ்க்கு, அவ்வளோதான், அதை நாங்கள் பண்ணிட்டோம், நீங்கள் ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது உங்களுடைய இஷ்டம் அப்படின்ற மாதிரி வியானா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆனால் சபரிநாதன் வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருக்கிறார். என்னடா இது கொடுமை, நம்பர் 1 பொசிஷன் வந்து கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி. இதில் கமருதீன் பேசினார் பாருங்க, வெறித்தனமாக பேசினாப்புல. அது எப்படி அவர் அப்படின்னு சொன்னாக்கா ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்துருவீங்களா, அப்படின்னா நாளைக்கு இருந்து நானும் அந்த மாதிரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் ஒரு பாயிண்ட் அடிச்சாரு பாருங்க, வெறித்தனமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்குள்ளேயே பிக் பாஸ் அவர்கள், டேய் டேய் போதுண்டா, எனக்கு சாப்பாடு டைம் ஆச்சு, சீக்கிரம் இந்த டாஸ்க்கை முடிங்கடா, விட்டா பேசிக்கிட்டே வந்திருப்பீங்க நைட்டுக்கெல்லாம் கூட, நான் போய் வீட்டில் சாப்பிட்டு தூங்கணும்ல, தயவுசெய்து சீக்கிரம் முடிங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த பொசிஷனில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நோ நோ நோ, எந்த சேஞ்சஸும் இல்லை, நாங்கள் ஃபீல் பண்ணது இதுதான், ஸோ இதுதான் வந்து ஃபைனல் ரிசல்ட் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே, இந்த பாரு, எஃப்ஜே, திவாகர் கடைசி 3 பொசிஷனில் இருக்காங்களே அவங்கள தூக்கிட்டு போய் ஜெயிலில் போடுங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம அக்கா ஜெயிலுக்கு போகிறாங்க பாவம். அப்புறம் ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்வதி சொல்கிறாங்க, இந்த வாரத்தில் இவ்வளோ அடி வாங்கி இத்தனை பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி நான் வந்து நிற்கிறேன், ஆனால் என்னை 13வது பொசிஷனில் போட்டு இப்படி ஜெயிலுக்கு அனுப்புறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்டுட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் ஒரு சோபாவில் தனியாக படுத்துக்கிட்டு, பிக் பாஸ் என்னை ரொம்ப சோதிக்காதீங்க பிக் பாஸ், போதும் பிக் பாஸ், அடிச்சு அடி எல்லாம் தாங்க முடியல பிக் பாஸ், தயவு செய்து விட்டுருக்கலாம் பிக் பாஸ் அப்படின்ற போது அப்போ தான் வாங்க ஜெயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி விக்ரம் வந்து கூப்பிட்றாப்புல. அப்போ கமருதீன் இருக்கார்ல, ஆமாம் நீ என்ன முன்னாடி முன்னாடி வந்து வெளியே வாங்க உள்ளே போங்க அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்க. அப்போ சபரநாதன் என்ன தான் பண்ணிட்டு இருக்கான்? அவன் கேப்டன் இல்லையாப்பா? அவனும் கேப்டன் தானே, அப்போ அவன் தானே வந்து கேட்கணும், நீ யார் அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து விக்ரம் கிட்ட எகர்றாப்புல. அதுக்கப்புறம் இந்தான பக்கம் திவ்யா அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அமித் கிட்ட எகிரிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த வாரம் அவன் தானே கேப்டனு, ஏன் அவன் கத்தலை, அன்னைக்கெல்லாம் தெரியல, இப்போ தெரியுதா, எல்லாரும் கேப்டன் ஆனாலையும் அவங்கெல்லாம் கத்துவாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நான் கத்துனேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே ஒரு பெரிய அக்யூசேஷன் வச்சு மேனேஜர் போஸ்டிங்லேருந்து தூக்குனீங்களே, அப்படி இருக்கும்போது இப்போ மட்டும் ஏன்டா அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா அவர்களை தான் அமித்தை பிடிச்சி ஏறு ஏறு ஏறுறாங்க. அமித் என்னமே பேசலை, அமைதியாக வந்துருந்தாப்புல மனுஷன். அப்புறம் சாண்ட்ரா வந்து ஏன்பா அவங்க முடிவு பண்ணதுக்கு அவர் என்னப்பா பண்ணுவாங்க விடுப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம திவ்யா அவர்கள் பண்ணி விட்டாப்ல. இந்த மாதிரி இந்த பக்கம் பார்த்தா கனியக்கா ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு ஓன்னு அழுக. என்னடா அழுக அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரிலாம் நான் அழுததே கிடையாதுடா, நான் வர வர பயங்கரமாக அழுகிறேன் அப்படின்ற மாதிரி சபரிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா நீ எல்லாம் அழுந்துன்னு வச்சுக்கேன், அப்புறம் நானும் அழுந்துருவேன் சரியா, இந்த மாதிரி காமெடிலாம் பண்ணாத, அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரம்யா சபரிநாதன் கிட்ட, சபரிநாதன் தான் ஃபஸ்ட்டாக வந்து இருந்துட்டு இருந்தார், அவரை தான் ஃபஸ்ட்டாக வந்து தேர்ந்தெடுத்திருந்தாங்க. ஆனால் ரம்யா கோவப்பட்டு, அதுவும் நான் எத்தனை வாரமாக எவ்வளோ அமைதியாக இருக்கேன், எத்தனை பேர் என்ன சொல்லியிருக்காங்க, எந்த இதுவும் செஞ்சதில்லை, எந்த சண்டையும் போட்டதில்லைன்னு சொல்லியிருக்காங்களே, ஆனால் எப்படி கெமிக்கு சுபிக்ஷாவுக்கெல்லாம் second position, third position, first position எல்லாரும் கத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல, கெமி கத்திருக்கு, சுபிக்ஷா கத்திருக்கு, சூட்சமம் பண்ணுது, மோசமாக நடந்துக்குது, எல்லாம் சொல்லியிருக்காங்களா இல்லையா, இன்க்ளூடிங் வியானா முதல் கூட சொல்லியிருக்காங்கல்ல. அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் செகண்ட் பொசிஷன் தேர்ட் பொசிஷன் கொடுத்து எனக்கு எதுக்குலாம் எட்டாவது பொசிஷன் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி ரம்யா அவர்கள் வந்து யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? நம்பர் 1 பொசிஷனை பிடிச்ச நம்ம சபரிநாதன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த ஆளுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல, அமைதியாக உட்காந்துக்கிட்டு தலையை ஆடிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா விக்ரம் அவர்கள் வக்கரத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இல்லை இல்லை பார்வதியை 13வது இடத்துல தான் போட்டே தீரணும் அப்படின்னு சொல்லி போட்டு தள்ளியிருக்காப்புல. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பிரசிவான ஒரு விஷயத்தை வந்து கிச்சன் ஏரியாவில் கனியக்காவும் விக்ரம் அவர்களும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்கா இந்த பார்வதி இருக்காங்கல்ல, எல்லா வேலையும் பண்ணிட்டு ஏன் என்னையே எத்தனை தடவை வக்ரம் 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 அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நான் அப்படி என்னதான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி 13வது இடத்துல வந்து நிப்பாட்டி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்டே வந்து கேட்டா எப்படிக்கா இது, எப்படி ஒரு செல்ஃப் அனலைசஸ் கூடவா இருக்காது, அப்படி ஒரு பொண்ணாக்கா பார்வதி அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள், அதாவது நேர்மையான விக்ரம் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. அந்த இடத்துல வக்கரம் வெளியே வந்துடுச்சா? ஓகே மக்களே, இதுதான் இன்னைக்கு நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள், அதெல்லாமே பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Sirappu Media 2.0 அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.